வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில் காளிகோவில் சார்பில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கருங்காலியோட ஒரு மந்திர பயிற்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி 25 ஜூலை மாதம் 25ஆம் தேதி தான் இந்த பயிற்சி நடைபெறையுள்ளது. இது கோயம்புத்தூரில் வச்சு நடைபெறையுள்ளது இந்த மலையாள மாந்திரிக பயிற்சி. இப்போ கருங்காலி தேவதையும் அதோட கூட இருக்கிற கூடனா சேவாமூர்த்தி ஆയിട്ടുള്ളത് உபாசனாமூர்த்தியும் ஒரு சேவாமூர்த்தியும் சங்கல்பத்தில். அப்போது இந்த கருங்காலி எதுக்காக பண்ணுறாங்கன்னு சொன்னால், நம்ம வந்து காளி பாவங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று தான் கருங்காலி, கிருஷ்ணகாளின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நமக்கு ரெண்டு விதம் சொல்லலாம். ரெண்டு விதம் சொல்லலாம்னா, நமக்கு வந்து ஒரு உபாசனை, இந்த கருங்காலியோட உபாசனை எடுக்கிறது வந்து நம்மளோட ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு, அதே மாதிரி எதிரிகள் ஏதாவது செய்தால் நமக்கு பாதிக்காமல் இருக்கிறதுக்கு, நம்மளோட காரியங்கள் விஜயங்கள் கொடுக்கறதுக்கு நம்ம கருங்காலி உபாசனை எடுத்துக்கலாம். அது மாதிரி மலவார தேவதா பாவத்தில் இருந்தாலும் கருங்காலி வந்து உபாசனை எடுத்து கர்மங்கள் பண்ணுவாங்க. அது மலவார கர்மமாகட்டும், இனி வேறு விதிகள் மந்திர கர்மங்கள் ஆகட்டும், மந்திர கர்மங்கள் பண்ணுவாங்க அந்த தேவதையை வச்சு. அதே மாதிரி கருங்காலி ஆட்டம், அது மாதிரி நிறைய விதிகள் இருக்குது இந்த தேவதைக்கு. அப்போ மந்திர கர்மங்களாக, அதாவது கவச்சமாக யூஸ் பண்ணவும் இது பண்ணுவாங்க. அப்போ இந்த தேவதையை வந்து ஒரு மந்திரம் மட்டும் கொடுக்கறதல்ல, அந்த மந்திரத்தோட பயிற்சியில் பிரயோகங்கள், காரியங்கள், அது எந்த முறையில் வேணும்னு ஒரு ஆளுகள் எப்படி ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு சொல்லி அதோட விளக்கங்கள் சொல்லி இது இந்த முறையில் செய்யணும்னு அந்த விதியும் முறையும் அங்கேயே செய்ய வைத்து படிப்பிக்கிற கிளாஸ் இது. விருப்பம் உள்ளவங்க இந்த 25/7/2024 கோயம்புத்தூர் ஜாயின் பண்ணலாம். விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பரில் கால் பண்ணுங்கள்.